அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு, அதாவது வார ராசி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் நமக்கு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு உருவாகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் பிறக்கும் போதும் நமக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் நடக்குமா, இல்லை இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்க போகிறது, நாம் நினைத்தது நிறைவேறுமா, நம்மளுடைய ஆசைகள் கனவுகள் நடக்குமா, இல்லை இந்த வாரத்தில் நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம், அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி சமாளிக்க போகிறோம், இப்படியான பல நினைவுகள் பல எண்ணங்கள் கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் இருக்கும். இந்த வாரமாவது நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வாரமாக அமையப்பெறுமா அப்படிங்கிற சிந்தனையும் பல பேருக்கு எழக்கூடுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாத பலன்களை எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறோமோ அதற்கு இணையாக நாம் வாரங்களையும் நாம் ரொம்பவும் முக்கியமாக பார்க்கிறோம். ஒவ்வொரு வாரம் பிறக்கும் போதும் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாரத்திற்கு ஏற்றவாறு நாம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் நம்மளால் அந்த வாரத்தை மகிழ்ச்சியான காலமாகவும் வரக்கூடிய பிரச்சனையை சுமூகமாக எதிர்கொள்ளவும் நம்ம நாமளே தயார்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிறக்க போகிற இந்த வாரம், அதாவது ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்கள் காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதினைந்தாம் தேதி முதல் பதினே இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்கள் காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு திருப்தியான வாரமாக திகழப்போகிறதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால மருத்துவ மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். சகோதரர்கள் வழியில சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க. வேலையை திறமையாக செய்து முடித்தாலும் எதிர்பார்த்த சலுகைகளை இந்த வாரத்தில் உங்களால் பெற முடியாது. உடன் பணி புரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட அதிக அளவில் லாபம் கிடைக்கும். இதனால தொழிலில் நல்ல முன்னேற்ற நிலை உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்ற நிலை இருக்கும். இருந்தாலும் தொழில் ரீதியாக யாருக்கும் நீங்கள் பணத்தை கடனாக கொடுக்கறத தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு திகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி விஷயமா பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. விலகி சென்ற உறவினர்கள் இந்த வாரத்தில் விரும்பி வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எதிர்பார்த்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் நலம் சீராகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதங்களில் ஈடுபடுறதை தவிர்ப்பது நல்லதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய வேலையை நீங்க சிறப்பாக செய்து முடித்து உங்களுடைய அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது, நஷ்டமும் ஏற்படாது. முடிந்த அளவுக்கு தொழில் ரீதியாக யாரிடமும் இருந்து நீங்க கடன் வாங்குறத இந்த வாரத்துல கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு மங்களகரமான காலமாகவே இந்த வாரம் திகழ பெறலாம். பொருளாதாரம், நிதி நிலைமை இதன் வாயிலாக பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட செலவுகளை நீங்க கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். திருமணம் கைகூடுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். அதை திறம்பட செய்து முடிப்பதற்கு உடன் பணி புரியிறவங்க உதவிகரம் நீட்டுவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் தொழிலை கவனத்துடன் செய்வதன் மூலமா பிற்காலத்துல லாபகரமான தொழிலை அமைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதே மாதிரி சற்று பதட்டமான காலமாகவே இந்த காலம் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கிடுங்க. இருந்தாலும் உடல் நலன்ல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால உரிய சிகிச்சை மேற்கொள்வதன் மூலமா பெரிதா பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். பிறரிடம் பேசும்போது வார்த்தைகள்ல கவனமாயிருங்க. பொறுமையை கையாள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே நிலவுதுங்க. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் சலுகைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. இருப்பினும் ஒரு சிலருக்கு கடின உழைப்பின் காரணமாக இரவு பகலாக நீங்கள் உழைக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு நல்ல லாபத்தை பெற முடியும். அதனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனக்குழப்பத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அது வந்து தொழில் ரீதியாகவும் இருக்கலாம். மனக்குழப்பம் வந்து தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாபம் வந்து கம்மியாக வருகிறது, லாபம் குறைவாக இருக்கிறது. எவ்வளவு எஃபெக்ட் போட்டாலும், எவ்வளவு முயற்சிகள் கடின உழைப்பு கொடுத்தாலும் எனக்கு இந்த வாரத்தில் லாபம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பத்திற்கு ஒரு சிலர் ஆளாவீங்க. அது வந்து பெரிய கவலை கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்னதாக ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, அதனால் லாபம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் நினைத்து கொண்டு கவலை கொள்ள வேண்டாம், அந்த குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம். இதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய லாபத்தை இன்னும் நீங்கள் குறைத்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் லாபமோ நஷ்டமோ இல்லை குறைவான லாபமோ எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. அடுத்து அதன் அந்த லாபத்தை பெருக்குவதற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளில் நீங்கள் செய்ய முற்பட பாருங்க. அது ஏன் குறைகிறது அப்படின்னு ஆழ்ந்து யோசிக்க வேண்டாம். அடுத்த கட்டத்திற்கு, அதாவது கிடைத்த லாபத்தை நீங்கள் நினைத்து கவலைப்படுவதை விட கிடைத்ததை விட அதிகமான லாபத்தை நாம் ஈட்டுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதற்கான வழிகள் தென்படும். இந்த மாதிரியான த குழப்பமான சூழ்நிலைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி நினைத்தது ஒரு சிலருக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், உடல் நலம் சீராகவே இருக்கும். திருமண முயற்சிகள் இந்த வாரத்தில் கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சுபமாக முடியவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. என்னதான் வேலை செய்யக்கூடிய இடம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது அப்படின்னாலும் கூட வேலை செய்யும் பொழுது சற்று கூடுதல் கவனத்துடன் செய்ய பாருங்க. ஒரு சிலருக்கு பணியிடத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரம் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய முயற்சிகள்லையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. இருந்தாலும் கடின உழைப்பு கண்டிப்பான முறையில் தேவைப்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய செலவினங்களை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவு, ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இவை அனைத்துமே ஏற்பட்டாலும் அது உடனடியாக தீர்ந்துவிடும். அதே மாதிரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறிய தவறு கூட பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதனால் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் கவனத்துடன் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. உடல் நலனில் கவனமாக இருங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உருவாகும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது.